இதை பொறுத்தவரையில் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய ஷிர்கான காரியங்களை செய்யக்கூடிய, இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய ஷிர்கான காரியங்களை செய்யக்கூடிய இமாம்களுக்கு பின்னால் நின்று தொழுவது கூடாது. உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பள்ளி அப்படியான ஒரு பள்ளியாக இருந்தால் நீங்கள் அந்த பள்ளியில் ஜும்மாவுக்கும் போகக்கூடாது, ஐந்து வக்துக்கும் போகக்கூடாது. நீங்கள் வீட்டில் தனியாக தொழுதாலும் பரவாயில்லை. நல்லா சொல்லி நான் சொன்னதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷிர்க், இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய ஷிர்க். அதே போன்று இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பித்அத்துக்களை செய்கிற இமாமாக அவர் இருந்தால், இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பித்அத்துக்களை செய்கிற இமாமாக அவர் இருந்தால் அவருக்கு பின்னால் நின்றும் தொழக்கூடாது. நீங்கள் தனியாக தொழுதாலும் பரவாயில்லை, அவருக்கு பின்னால் நின்று தொழுதால் உங்களுடைய தொழுகை செல்லாது. இப்போ இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பித்அத்துன்னா என்ன? இப்போ உதாரணமாக ஒருவர் சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஒரு நபி வர முடியும் என்று சொல்கிறார். இது ஒரு பித்அத். ஆனால் இந்த பித்அத் வந்து அவரை இஸ்லாத்திலிருந்து வெளியேற்றி விடும். அப்போ தமிழ்நாட்டில் எல்லாம் யார்? காதியானிகள். இப்போ நமக்கு தெரியுது, அந்த இமாம் காதியானி இமாம் என்று சொன்னால் அவருக்கு பின்னால் நின்று நம்ம தொழ முடியாது. அல்லது இன்னும் ஒரு இமாம் சொல்கிறார் என்னென்றால், அல்லாஹ் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று சொல்கிறார். சரிதானே? அல்லாஹ் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், மனித வடிவத்திலும் வருவான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வடிவத்திலும் அல்லாஹ் வந்தான். இப்படி ஒரு கருத்தை கொண்ட ஒருவராக இருக்கிறார் என்றால் இவருக்கு பின்னால் நின்றும் நம்ம தொழக்கூடாது.